Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, அதாவது ஒருத்தர் யூடியூப் வச்சுருந்தா விதவிதமாக கண்டென்ட் போடலாம், பல விதமான கமெண்ட் கண்டென்ட் போடலாங்க. ஆனால் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஒரு கேவலமாக வீடியோ போட்டு சம்பாதிக்கக்கூடாது. அந்த மாதிரி கேவலமான செயலத்தை செய்ய செயலை செய்யக்கூடிய ஒருத்தர் நபர் இருக்கிறாருங்க வலைதளத்தில். ஒன்று நம்பர் ஃபஸ்ட்டான யூடியூபர்னால் நம்ம இளவரசன், பொய்யரசன், பல பேர் சொல்லலாம். அதுதான் நம்ம இளவரசன். எதனால் நான் சொல்கிறேன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. எல்லோரும் பதறி அடிச்சுட்டு அந்த வீடியோக்குள்ளே போய் பா போயிருப்பாங்க. அவங்க சப்ஸ்கிரைபர், முட்டாள் சப்ஸ்கிரைபர்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த வீடியோவில் சாதாரண ஒரு சிறிய காயந்தான், அதான் எதிர்பாராத விதமாக வண்டி வந்து கிராஸ் பண்ணும்போது அடிச்சிருச்சாட்டுக்குது. ஆனால் அதையும் கூடி வீடியோ எடுத்து சம்பாதிக்கிறது நம்ம பொய்யரசன் என்கிற இளவரசன். நம்ம வீட்டில் யாராச்சுக்கு அம்மாக்கோ அப்பாக்கோ கூட பிறந்த அண்ணனுக்கோ விபத்து ஏற்பட்டால் என்ன பண்ணுவாங்க? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து வீட்டில் படுக்க வைப்பாங்க. இதுதான் நடைமுறை. இது யாருமே வீடியோ எடுக்க மாட்டாங்க. என்னென்னா அக்கம் பக்கத்து சொந்தக்கார ஏயா இதெல்லாம் போய் வீடியோ போட்டு சம்பாதிக்கணுமான்னு கேட்பாங்க. ஆனால் இதையும் வந்து வீடியோ போட்டு பணம் தின்னு பணம் பணம் தின்னி பணம் தின்னிங்கிறது நம்ம இளவரசன் தான் சொல்லுவோம். அதில் அந்த வீடியோவில் கீழே கமெண்ட் போய் பாருங்கள், என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு. ஏய்யா இதையும் போய் வீடியோ போட்டு நீ சம்பாதிக்கிறியா, நீ எல்லாம் என்னையா மனுஷன் அப்படிங்கிறாரு. அதுதான் உண்மை. இவர் எந்த எல்லைக்கும் போவார், பணம் சம்பாதிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவார். இவர் வாயில் வர்றது ஒன்றும் கூடி உண்மை கிடையாது, பொய் தான். என்ன பொய்ங்கிறீங்கன்னா, இவருக்கு இது ரெண்டாவது கல்யாணம் தான், முதல் மனைவி காயத்ரி அம்மையார் கிடையாது. அதான் உண்மை. ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். இவர் சில நாட்களுக்கு முன்பு ஒரு பொண்ணை திட்டி வீடியோ போட்டிருப்பார். அதுதான் இவரோட முதல் மனைவி. அதை எந்த காலத்துலையுமே பொய்யரசன் என்கிற இளவரசனுக்கும் தெரியாது, அவங்க சப்ஸ்கிரைபருக்கும் தெரியாது. நீங்கள் பெருமாநல்லூரில் போய் விசாரித்து பாருங்கள், அப்போ தெரியும் இவரோட தண்டவாளம் எல்லாம். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுட்டு ரெண்டு பேர்த்து கண்ணில் தண்ணியே வரல. அதாவது இதில் வந்து ஓவர் ஆக்டிங்காக இருந்துச்சா நம்ம காயத்ரி அம்மையார். அந்த அம்மா மாதிரி ஒரு ஓவர் ஆக்டிங் ட்ராமா ஆர்டிஸ்ட்டை யூடியூப்பில் பார்க்க முடியாது, யூடியூப்பில் பார்க்கவே முடியாது. எத்தனையோ ஃபேமிலி யூடியூப் இருக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா மாதிரி ஒரு ஓவர் ஆக்டிங். ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் இந்த அம்மாவை கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தையில் திட்டி வந்து வலைதளத்தில் வீடியோ போட்டிருப்பார். யாருன்னா கணவர். யாரை திட்டாங்கன்னா மனைவிவே. எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபருமே மனைவிவே கெட்ட வார்த்தையில் திட்ட மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பேசிக்குவாங்க. என்னென்னா ட்ராமா போட்டால் தான் இவங்களுக்கு வந்து வருமானம். அதாவது இவங்களுக்கு பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் எந்த வீடியோவுமே நூறு கே நூற்றம்பது கே போகாது. அப்படி போகணுன்னா ஒன்றா நகையை இருக்கணும், இல்லைன்னா கெட்ட வார்த்தையை பேசிட்டு திட்டி வீடியோ போடணும், இல்லைன்னா மாமியார் வீட்டில் கணவர் அடி வாங்குற மாதிரி வீடியோ போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் இவருக்கு போகும். கேட்டால் பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிற சேனலில் போய் பாருங்கள், இந்தியா குட்டி வெறும் ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் போனதோ நானூறு கே. என்ன வீடியோனா ஆர்கானிக் சும்மா தோட்டத்தை பற்றி வீடியோ போட்டிருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் இவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, அப்புறம் கணவன் மனைவி சண்டை அப்படின்ட்டு வீடியோ போட்டால் மட்டும்தான் போகும். அப்புறம் இவங்க வீடியோ பார்த்து பல குடும்பங்கள் நல்லா இருக்குதா இருக்குது. பரவாயில்ல, எத்தனை குடும்பம்னு எனக்கு தெரியல, லிஸ்ட்டு கொடுத்தா பரவாயில்ல, நானும் பார்த்து ரசிப்பேன். ஆனால் லிஸ்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இவங்கள பற்றி இவங்களே பெருமையாக பேசுகிறாங்க, அதுதான் வேடிக்கை. அடுத்தவங்க தான் பெருமையாக பேசணும். அப்புறம் டாக்டர் சொன்னாராமா, உங்கள் வீடியோ பார்த்து எங்களுக்கு லட்சக்கணக்கில் ஆர்டர் போகுதுங்க, நீங்கள் நல்லா இருக்கணுங்க புகழ்கிறாங்க. டாக்டர் வந்து புகழ்றாராட்டுக்குது, பரவாயில்ல. குடிகாரர்களுக்கு விளம்பரத்தூதராக மாறிட்டார். அது எப்படி போகிறாங்கன்னா சொந்த காசுலாம் கிடையாது, ஏதோ ஒரு கஸ்டமர் காசில் சப்ஸ்கிரைபரோட காசில் ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுத்துட்டாராமா. அதுக்கு இவங்க வேலையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போகிறாங்களாமா. இனி திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், பெருமாநல்லூர் இந்த டிஸ்ட்ரிக்டெல்லாம் எந்த குடிகாரும் இருக்க மாட்டாங்க. இவங்க சொல்கிற பார்த்தா அப்படி தான் இருக்குது. அப்புறம் எப்பவும் போல தான் வச்சுங்க, போண்டா பஜ்ஜி அந்த அம்மா பப்ஸு வாங்குது. அந்த அம்மாவுக்கு எத்தனை தான் கெட்ட வார்த்தையில் திட்டினாலுமே போண்டா பஜ்ஜி கறி இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அந்த அம்மா அப்படியே ஆஃப் ஆயிரும். என்ன காரணம்னா கணவர் எந்த இடத்துலையும் உழைக்கிறதில்ல. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அம்மாவுக்கு கூட லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாரு. அவங்க அம்மாவும் பரவாயில்ல, இந்த வயசுலேயுமே உழைக்குது. அவங்க மாமியார் உழைக்கிறாங்க, இளவரசனோட ம மச்சனை உழைக்கிறாரு, மச்சான் உழைக்கிறாரு, அப்புறம் எல்லாருமே உழைக்கிறாங்க. ஆனால் நான் எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டேன். இலவச வருமானத்துலேயே வாழ்நாள் ஃபுல்லாக, வாழ்நாள் இல்லைங்க, ஐம்பது அறுபது வருஷம் வரைக்கும் எனக்கு உழைப்புங்கிற அர்த்தம் தெரியாத நான் மனிதன். என்ன மாதிரி சோம்பேறியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதா இளவரசன் என்கிற பொய்யரசன். அப்புறம் அக்காவை அக்காவையும் சொல்லிட்டு இருக்கிறார். அது அக்காவையும் கிடையாது, இளவரசனோட முதல் மகன் தான். அதெல்லாம் அவங்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது தெரியும் போது ஒரு நாள் தெரியும். அப்புறம் சபரிமலைக்கு மாலை ஓட்டுற பற்றி என்ன சொல்கிறாரு, நாங்கள் கறி எடுத்துட்டோங்க, அதனால திங்கக்கிழமை மாலை போடல, ஒத்தப்படை ரெட்டப்படைங்கிறாரு. மொத்தத்தில் ஒரே சட்டையை போட்டு தான் நாலு நாளாக இருக்கிறாரு. ஒரு சட்டை நாலு நாள், வாரத்துக்கு ரெண்டே சட்டை தான் போடுறாரு. இந்த மாதிரி ஒரு அழுக்கறை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. சபரிமலைக்கு மாலை போட்டால் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இவர் இப்படி இப்படி இருந்தால் அப்பவும் விமர்சனம் பண்ண வேண்டியது வரும். மொத்தத்தில் காரில் போகிறாங்க, அம்மாவுக்கு விபத்தாமா, இவங்க வந்து காரில் அப்படி ஜாலியாக இது பண்ணிட்டுங்க. எவ்வளோ ட்ராமான்னு பார்த்துங்க.
அப்புறம் என்ன சொல்கிறாரு, மோட்டாஜின்னு ஒரு மொபைல் எடுத்துருங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறாருங்க. இவரோட அழகுக்கு அடுத்த அரவிந்த் சாமி தான் நான் நினைக்கிறேன். சினிமாவில் பல வாய்ப்பு தேடி வரும். இந்த மாதிரி ஒரு அழகரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. கணவன் மனைவி எப்படி ஓவர் பில்டப் பண்ணுவார் காரில் உட்காந்துட்டு. இவங்கெல்லாம் சிறந்த யூடியூபர் இவங்களே தான் சொல்லிக்கணும், அடுத்தவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ட்ராமா போட்டு கெட்ட வார்த்தை வீசிட்டு அடுத்தவங்களை திட்டிட்டு, நாலு நாளைக்கு முன்னாடி மனைவி கெட்ட வார்த்தையில் திட்டுறது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருக்கு அவங்கள வந்து கேட்கக்கூடாது கெட்ட வார்த்தையில் திட்டுறது. அதுதான் இந்த மாதிரி ஒரு வஸ்டான யூடியூபரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அம்மாவுக்கு விபத்துன்ட்டு ஒரு ஆக்ஷன் போட்டு இப்படியெல்லாம் போய் சம்பாதிக்க சம்பாதிக்கணும்னா பல பேர் கேட்டிருப்பாங்க, இப்படி தான் இவர் சம்பாதிப்பார். அப்போ அப்படி போட்டால் தான் இவங்களுக்கு வியூஸ் போகும். எந்த ஒரு வீடியோவுமே ஐம்பது கே அறுபது கே எல்லாம் போகணுன்னா இவங்க வந்து திட்டி வீடியோ போடணும், ஒன்று ட்ராமா போட்டு வீடியோ போடணும். இவர் மாதிரி ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டை எங்கேயுமே பார்க்க முடியாது. இவர் வாயை திறந்தா பொய்யை தவிர ஒன்றுமே பேச மாட்டார். அந்த பொய்ங்கிறது என்ன, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சென்னை போயிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, எல்லாம் நினச்சிருப்பாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அது ப்ரமோஷனுங்கிறாரு. காசை வாங்கிட்டு இவர் என்ன வேணால் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நம்ம பொய்யரசன் என்கிற இளவரசன். அப்புறம் இவர் சபரிமலைக்கு மாலை வர்றது வாழ்த்துக்கள். ஆனால் அந்த சபரிமலை பற்றி என்ன தெரியணுமான்னு கேட்டால் அது சுத்தமாக தெரியாது. நீ வந்து சபரிமலையில் இருக்கிற பக்தர்கள்லாம் இவர் சப்ஸ்கிரைபர்னு சொல்ல போகிறாங்க. நாங்கள் சபரிமலை போனோங்க, அது பூரா எங்கள் சப்ஸ்கிரைபர் தான் சொல்ல போகிறாரு. இவர் மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு அம்மாவுக்கு விபத்து ஏற்படுத்தும் கூடி அதையும் வச்சு வருமானம் பார்க்குற ஒரு கேவலமான ஆளை நான் வந்து எங்கேயுமே பார்த்ததில்ல. ரெண்டு பேரும் ஓவர் ஆக்டிங் ட்ராமா போட்டிருப்பாங்க. அது அந்த காயத்ரி தேவி மாதிரி ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டை நீங்கள் பார்க்க முடியாது. கண்ணில் தண்ணியே வரல, அப்படி முகவானம் எப்படி வச்சுருப்பாங்க பார்த்துங்க. ரெண்டு பேர்த்து கண்ணுலேயும் தண்ணி வரல. அது வீடியோ எடுக்கிறதா யாருன்னு எனக்கு தெரியல. அந்த வீடியோ எடுக்கிறவங்களுக்காக தான் ஒரு அவார்டு கொடுக்கல. மொத்தத்தில் அம்மாவுக்கு விபத்து ஏற்பட்டால் நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் படுக்க வைப்பாங்க. ஆனால் இதையும் வந்து வருமானம் பார்க்குறேன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆள் நீங்கள் பார்க்க முடியாது. அப்புறம் இவர் மருந்து வாங்கி கொடுத்து பல குடும்பங்கள் நல்லா இருக்குதாமா. ஆனால் இவர் கெட்ட வார்த்தை வீசிட்டு பல குடும்பங்கள் முகம் சொல்லிச்சிருக்குது. அதை பற்றி உள்ளவரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நீ ஒரு ட்ராமா யூடியூபரை நீங்கள் வந்து எந்த உலகத்துலேயும் பார்க்க முடியாது. நாள் ஒரு ட்ராமா, தினமும் ஒரு ட்ராமா. ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைபர் தக்க வைக்கணும் இல்லைங்க, வியூஸ் போகணும் இல்லை. வியூஸ் போகிறதுக்கு என்னென்ன பண்ணுறாருங்க. அப்புறம் சில வீடியோவுக்கு டைட்டிலே போட்டுக்க மாட்டான்னு வச்சுங்க. டைட்டில் தெரியாது, என்ன டைட்டில் போடுறது? டெய்லி ஒரு டைட்டில் போடுறாரு. டைட்டிலே தெரியாத ஒருத்தர் தான் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன். ஒரு கண்டென்ட் கிடையாது. மொத்தத்தில் ஒரு வெ வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. மொத்தத்தில் இவரை பற்றி பேசும்போது நம்மளுக்கே நாலேஜ் போயிருந்தால் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.